அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இவர்களின் பலன்களும் பரிகாரங்களும் கும்பராசிக்கு பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு எப்போவுமே பிறக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கும்போது சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய மாதம்ங்க. 2024ஆம் ஆண்டு முடிகிற வரைக்கும் நமக்கு சனி பகவான் பயிற்சியோ ராகு கேதுவோட பயிற்சியும் இல்லைங்க. அதே போல் குரு பகவான் பயிற்சி மட்டும் மே மாதம் 1ஆம் தேதி நடக்குதுங்க. இப்போ இந்த 2024 இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்ன செய்யும் அப்படின்னு விஷயத்தையும், இந்த மெயினான கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவோட பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நம்ம இப்போ என்னோட அனுபவ ஆய்வு கருத்துக்களை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேங்க. கும்பராசிக்கு குரு பகவான் தான் முழுமையான யோகாதிபதிங்க. 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த சுகஸ்தானமான சுக்கிர பகவான் வீடும் உங்களுக்கு யோகாதி வீடு தான். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், மங்கள வரவுகள், சுபகாரியங்கள் எல்லாமே நடக்குங்க. மகிழ்ச்சியும் பேரானந்தமும் பொங்கும். ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு. கும்பராசிக்கு ஜென்ம சனி பகவான், ஏழரை சனியோட தாக்கம். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துலேயே ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும். நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு விஷயத்தை அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வரலாங்க. இப்போ அந்த குரு பகவான் யோகாதிபதி நல்ல இடத்துக்கு வந்து உட்கார்றாரு. அவரோட பார்வையோட பலம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் 5வது பார்வையாக உங்கள் ராசி லக்னத்தோட 8ஆம் இடத்தை பார்க்குறார். அதுக்கப்புறம் 7வது பார்வையாக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அவர் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் அதே போல் உங்கள் லக்ன ராசிக்கு 10ஆம் இடம் காலபுருஷருக்கு 8ஆம் இடமாக வருது. இந்த இடத்துல வந்து காலபுருஷ அடிப்படையில் அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானம் 6, 8, 10. அப்போ வெளிநாட்டில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் ஜனகால ஜாதகத்தில் தசாபுத்திகள் பலமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் போகலாம். வெளிநாட்டு யோகம் இந்த காலம் உண்டு. அடுத்த விஷயம், ஜென்மசனி நடக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் கொடுப்பாரு. 2ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால உணவு கட்டுப்பாடு அவசியம். நீங்கள் சாப்பிட்ற உணவுனால ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலம். அப்போது நீங்கள் அவுட்டிங் போகிறீங்க, வெளியே போகிறீங்க அப்படிங்கும்போது, வெளிநாடு போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த உணவு கட்டுப்பாடுகள் உங்களுக்கு கொஞ்சம் ஒத்து வராத மாதிரி இருக்கும். அதனால் புதுசாக போகிறவங்களுக்கு இந்த பிரச்சனை. ஆல்ரெடி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மெத்தட் என்ன ஃபாலோ பண்ணணும், எப்படி ஆர்டர் பண்ணணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சம்டைம் குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி கூட இருப்பீங்க. ஆனால் புதுசாக போகிறவங்களுக்கு உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயமும் கரெக்டாக பார்த்து இருந்துக்கணும். ஏன்னா வயிறு சார்ந்த தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எட்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டுருக்கார் கேது பகவான். ஜீரண உறுப்பும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிறு சார்ந்த விஷயமும் அவசியமாக நீங்கள் பார்த்து பக்குவப்படுத்திக்கணும். அடுத்து சனி, ஜென்ம சனியாக உட்காந்துருக்கக்கூடிய சனி பகவான் மூணாவது பார்வையாக உங்களோட முயற்சி ஸ்தானமான செவ்வாய் வீட்டை பார்க்குறார். ஏழாவது பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியோட ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஸோ 10வது பார்வையாக 10வது ஸ்தானத்தை பார்க்குறதுனால நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல கொஞ்சம் அந்த சம்பளமெல்லாம் அதிகமாகிறதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் டிப்ரெஷனும் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். எந்த ஒர்க்கை பண்ணாலும் குறை சொல்கிற மாதிரியும் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் தாங்கி பொறுத்துக்கு தான் வேணும். 2 வருஷத்துக்கு சனி பகவான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சம்பந்தம் உங்களுக்கு நிர்பந்தம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு ராகுவோட புத்திகாலங்களோ, கேது பகவானோட புத்திகாலங்களோ, இல்லை புதன் பகவானோட புத்திகாலங்கள் நடக்குது அப்படின்னா, செவ்வாய் பகவான் பலவீனமாக இருக்கார் அப்படின்னாலும், சூரிய பகவான் வந்து பலவீனமாக இருந்தாலும் உங்களுக்கு அரசாங்க பணியில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏதாவது லஞ்சம் லாவண்யம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பணி நீக்கம் அந்த விஷயமும் உங்கள் பேரில் ஏதாவது கேஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போது ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் வரலாங்க. இந்த ராகு பகவான் மூணாவது பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறார். அதனால் நீங்கள் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அழகான வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்களோட வேலைகள் வந்து இழுபறியாக இருக்கோ, இல்லை வீட்டுக்காக ஒரு ஆஃபீஸில் லோன் கேட்டிருக்கீங்க, இல்லை ஏதாவது மானியம் கேட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முயற்சி எடுங்க. உங்கள் வேலைகள் வந்து பெண்டிங்கில் இருக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து சிறப்பாக கிடைக்கும். சரிங்களா? மூணாவது பார்வையாக இந்த பக்கம் ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தை பார்க்குறதுனால தேவையில்லாத அதிகமான ஆசைகளையும் இந்த ராகு பகவான் கொடுப்பார். பணியிடத்தில் எதிர்பாலினத்தோடு நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக பழகணும். அதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. ஏன்னா கேது பகவான் இந்த பக்கம் ரிவர்ஸில் பார்க்கும்போது உங்களுடைய லக்னத்தோட 10ஆம் இடத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானத்தை. இந்த பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா ரிவர்ஸில் ஆப்போசிட்டில் பார்க்கும்போது லக்ன ராசியோட 6ஆம் இடத்தை பார்க்க, 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். இந்த ரெண்டு இடத்துக்கும் வந்து கேதுவோட பார்வை இருக்குங்க. அதனால் எதிர்பாலினத்தோடு எப்பவும் எச்சரிக்கையாக கவனமாக பழகணும். உங்களை பற்றி எந்த விஷயத்தையும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அவங்களோட விஷயத்தையும் நீங்கள் தயவு செஞ்சு கேட்காதீங்க. எல்லார் வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷங்க யாருமே கிடையாது. அதுவும் அவங்களோட பர்சனல் விஷயத்தை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளார நீங்கள் லாக் ஆக வேண்டியிருக்கும்.
அதுவும் ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்குங்களா, அவமானம் ஏற்படும், தேவையில்லாத வீண் பழியும் வரும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு மட்டும் இந்த வருஷத்தை நீங்கள் கடந்து வரீங்க அப்படின்னு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னொன்று, பண விஷயத்துலையும் கவனமாக இருங்க. பணமெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பணம் நீங்கள் வாங்க முடியாது. ஏன்னா விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி வேறு ஏதாவது ஜாபில் இருக்கும், நம்ம இன்னொரு அடிஷ்னல் இன்கம் வேணும்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது நீங்கள் அமௌண்ட்டு போடுறீங்க அப்படின்னா அந்த இதில் எல்லாம் உங்களுக்கு பணம் வரத்துக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன்னா அது விரயஸ்தானத்தை பார்க்குறாருங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதற்கான பெனிஃபிட் உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுப்பார். கொஞ்சம் அவுட்டரில் இருக்கீங்க, இல்லை ஒரு லாங் ட்ராவல் பண்ணி தான் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருக்கீங்க, வண்டியில் போகணும் ஒரு பஸ்ஸில் போகணும் அப்படின்னா இந்த காலமெல்லாம் மிகப்பெரிய ஆஃபர் உங்களுக்கு. ஏன்னா ராகு சந்திரனாவே கொஞ்சம் பயணம் பண்ணி போகிறது, 8 10னாவே நம்ம வேலைக்கு போகிற இடம் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போகிறது தான் அந்த 8 10 6ஓட கனெக்டிவிட்டி எல்லாம். அதனால் அந்த மாதிரி போகிறவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்கு. 2ஆம் வீட்டில் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேது பகவானும் இருக்காங்க. அப்போ இந்த காலகட்டம் திருமணம் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்க அப்படின்னா, ஏழரை சனி நடந்துட்டுருக்கும் பொழுது ராகு பகவான் திசையோ கேது பகவான் திசா புத்திகளோ நடக்குது அப்படின்னா திருமணம் செய்வதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு. கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்ம சனி காலங்கள் தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே வந்து உங்களை அழுத்தம் கொடுப்பார். அதே போல் உங்களோட யோகாதிபதியான கிரகம் 4ஆம் இடத்துல வர்றதுனால சுகஸ்தானத்தில் இருக்குது. சப்போஸ் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல் உங்களோட குழந்தைகள் அவர்களோட படிப்பு அவர்களோட தேவைகள் அழகாக பூர்த்தி பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் சம்டைம் உங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்காத மாதிரி இருப்பாங்க, ஆனால் சரியாக போயிடும். அம்மா அப்பா வழி அவங்களோட தாத்தா பாட்டிகள் இருக்காங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் அவசியம் பார்த்துக்கோங்க. அவங்களோட ஹெல்த்து விஷயத்துக்காகவும் இல்லை அவங்களோட ஆரோக்கியத்திற்காகவும் ஒரு ஆயில் ஹோமம் வைப்பது மிகவும் சிறப்பு. அவங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரியும்னா தாரா பலன் பார்த்து செஞ்சுக்கலாம். இல்லை ஜாதகமே இல்லைங்க. ஏன்னா ஒரு 30 வருஷமாக தான் ஜாதகம் எல்லாம் போடுறாங்க. இன்னும் உங்கள் தாத்தா பாட்டி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா தாத்தாவுக்கு கூட ஜாதகம் இருக்கும், பாட்டிக்கு இருக்க வாய்ப்பில்லை. அப்போ என்ன பண்ணலான்னா வளர்பிறை வரக்கூடிய திங்கள் வியாழன் ஆயுள் ஹோமத்துக்கு ரொம்ப சிறப்பு, தாராளமாக செய்யலாம். உங்களுடைய குல தெய்வ கோயிலுக்கு நல்லெண்ணெய் திரி தீப்பெட்டி கட்டாயம் வாங்கி கொடுங்க. எப்போ நீங்கள் கோயிலுக்கு போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் 5 விளக்கு போடுங்க, இல்லைன்னா 9 விளக்கு போட்டு வழிபாடு எடுத்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ மேற்கொண்ட எல்லா விஷயங்களும் நம்ம பார்த்துருக்கோம். தொழில் சிறப்பை தருவதற்காகவும், சப்போஸ் எங்களுக்கு வேலை கிடைக்கலைங்க, வேலை கிடைக்கணும், நான் ஆஃபர் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கால பைரவரோட தேய்பிறை அஷ்டமி யாகங்களில் கலந்துக்கோங்க. அந்த யாகத்துக்கு தேவையான சமித்து குச்சிகள் அத்தனையும் வாங்கி கொடுங்க.
9 நெய் விளக்கு போடுங்க. 9 அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு வேலை நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துலையே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்குது. நம்ம நாளைக்கு ராசி மீனத்துக்கு உண்டான விஷயங்களை பார்ப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஈரோட்டிலிருந்து மீனாட்சி வெங்கடேசன்.